ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மணி 11 ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுறதா வந்திருக்கேன். எங்கள் வீட்டு கிச்சன் பாருங்கள். நம்ம புது வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் நான் அப்புறமா போடுறேன் உங்களுக்கு. இப்போ முக்கியமாக என்ன வேலை இன்றைக்கி பார்த்தேன் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். என்ன பார்த்தீங்கன்னா தூக்கமே வரல எனக்கு. 3 மணி வரை 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு பார்த்தேன், என்ன செய்யுதுன்னு தெரியலை. கடைசியில் இந்த ஸ்டவ்வு வந்து ரொம்ப இதாக இருந்தது, துரு பிடிச்சி இங்கெல்லாம் இருந்தது. அது எல்லாம் இத்தனை நாள் கழித்து நல்லா என்னென்ன ஊற்றி க்ளீன் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சோடா, ஆப்ப சோடா, அப்புறமா வந்து கொஞ்சமாக உப்பு, வினிகர், கொஞ்சமாக லிக்விடு, பாத்திரம் விளக்குற லிக்விடு, அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து ஸ்டெயின் ரிமூவர் எல்லாமே சேர்த்து ஊற வச்சு பிளேடை வச்சு சுரண்டி எடுத்தேன். அதுக்கு முன்னாடி வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும். இப்போவுமே கூட இங்கெல்லாம் இருக்குது. அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதையும் எடுப்போம். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு 70% க்ளீன் ஆகிருக்குது. அதை தான் பார்த்தேன். அப்புறமா எந்திரிச்சு காலையில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இப்போ சமைக்க வந்திருக்கேன். மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் எப்பவும் போல் பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தான். இப்போ என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இங்கே வந்துட்டு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு முருங்கைக்காய், ஒரு 5 துண்டு, கொஞ்சம் முருங்கைக்கீரை, அப்புறம் தக்காளி, இதை போட்டு பொரிச்ச குழம்பு வச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடு மாற்றின்னு வந்திருப்போம், மறந்து போய். இது ரொம்ப வெயில், சூரிய ஒளி இங்கே அதிகமாக இருக்கிறதுனால இது பற்ற வச்சுட்டு அது மேலேயே லைட்டரை வச்சு அப்படியே விட்டுட்டு ஆன் பண்ணி ஃபுல்லாக எரிஞ்சு உருகி எல்லாம் போயிடுச்சு. அப்புறமா ஒரு 10 நாள் அதெல்லாம் மேட்ச் பாக்ஸ் வச்சு தான் கொளுத்திட்டு இருந்தேன். இப்போ புதுசாக இந்த கேஸ் லைட்டர் வாங்கினேன். இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். பை ஒன் கெட் ஒனில் வந்து பார்த்திங்கன்னா இது 55 ருபீஸ் அந்த மாதிரி தான் ஆகுது. பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான் இது ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா, பெருசு இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 1 மணி ஆக போகுது. சமைச்சு எல்லாம் முடிச்சுட்டேன். என்ன சமைச்சி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தலாம். சாதம் வந்து வடித்து கஞ்சி வடித்து குக்கர்லேயே பண்ணுறேன். பாருங்க, சாதம் எப்படி இருக்குது பாருங்கள், பல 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 பலன்னு சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து இங்கே என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி கடைசியில் ஒரு 4-5 முருங்கைக்காய் துண்டை போட்டு கூடவே வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரையும் ஒரு பிடி போட்டு தேங்காய் ஒரு பத்து அரைச்சி பொரிச்சு குழம்பு வச்சுட்டேன். அடுத்து இங்கே தக்காளி ரசம் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே கேரட்டு மிளகுத்தூள் போட்டு பொரியல் பண்ணிருக்கேன். அடுத்து இங்கே வந்துட்டு மோர் அடித்து வச்சுருக்கேன். அப்பப்போ இதுதான் குடிச்சிக்கிறது. இங்கே வந்து ஒரு 3 சப்பாத்தி என்னோடய பையனுக்கு வச்சுட்டேன். இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து ஒரு சப்பாத்தி, அவள் பெருசாகவே ஒரு சப்பாத்தி வச்சுட்டேன். நம்ம அப்படி அவள் இதுதான் குழம்பு ஊற்றிடலாம். என் பையனும் நானும் தான் முருங்கைக்காய் சாப்பிட்ற ஆள். என் பொண்ணு வந்து முருங்கைக்காய் சாப்பிடவே சாப்பிடாது. அவனுக்கே ஒரு 3 முருங்கைக்காய், தக்காளி பயிருக்கு தக்காளி பிடிக்காது. ஊற்றிட்டு காட்டுறேன். கேரட் பொரியல் கொஞ்சமாக அந்த சப்பாத்தியில் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இங்கே வந்து மாம்பழம் கொஞ்சம் வச்சிடலாம். இதுதான் இன்றைக்கி லஞ்சு எங்கள் வீட்டில். மாம்பழம் சீசன் வந்தால் மாம்பழம் கண்டிப்பாக இருக்கும். டின்னர் பாக்ஸஸ்லையும் ஒரு 2 பீஸ் வச்சாச்சு. எனக்கு என் மாம்பழம் கொட்டையை தான் நான் சாப்பிட்டேன். இது என்னோடய பொண்ணுக்கு ஒரே ஒரு ஜெயண்ட் சப்பாத்தி. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் இன்றைக்கி அப்படிங்கிறத சொல்லுங்கள். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்டியாக இருக்கும். Thank you friends.